வணக்கம் friends, welcome back to Shining Star channel. மரங்களிலேயே வாழை மரத்திற்கு மட்டும்தான் அதனுடைய அனைத்து பாகங்களும் நமக்கு உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. அந்த வகையில் வாழைப்பூவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்றும் அதனுடைய மருத்துவ பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பூக்கள் இயற்கையின் படைப்பில் முக்கியமானவை. இந்த பூக்கள் நம் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் உயிர் காக்கும் கவசமாகவும் பயன்படுகின்றன. அந்த வகையில் நம் ஆயுளை பெருக்கி நீண்ட காலம் வாழ வைக்கும் அற்புத மருத்துவ குணங்களை கொண்ட பூ வாழைப்பூ. நம் முன்னோர்கள் வாழை மரத்தை வாழையடி வாழை என்று சொல்லுவார்கள். வாழைப்பூவினை வாழை மொட்டு என்றும் கூறுவார்கள். வாழைப்பூவில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, தாமிரச்சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் B1 மற்றும் வைட்டமின் சி சத்துக்கள் நிறைந்துள்ளது. வெயில் காலம் வந்துவிட்டால் சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடல் சூடு பிரச்சனையினால் அவதிப்படுவார்கள். உடலில் உள்ள சூடு தணிவதற்கு, குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆறுவதற்கு வாழைப்பூவினை சாப்பிடலாம். வாழைப்பூவில் பொட்டாசியம் சத்து அதிகம் காணப்படுகிறது. வாரம் ஒரு முறை வாழைப்பூவை சமைத்து சாப்பிடுவதால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பு, உற்சாகம் நிறைந்திருக்கும். மூளை எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருக்க செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கும் ஒரு சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பூ பயன்படுத்தப்படுகிறது. வாரம் ஒரு முறை அல்லது 2 முறை வாழைப்பூ சாப்பிட்டு வர நீண்ட நாட்களாக இருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். வயிற்றில் நீர்ச்சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பூ தடுக்கும். வாழைப்பூவில் இருக்கும் பொட்டாசிய சத்து இதய நலத்திற்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. இது இரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் இரத்தம் சென்று வர அடிக்கடி வாழைப்பூவை பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் இதயம் சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறது. கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதால் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படுகிறது. இந்த வயிற்றுப்போக்கால் உடலின் அத்தியாவசிய சத்துக்கள் இழப்பு உண்டாகிறது. வாழைப்பூவை வயிற்றுப்போக்கு நின்ற பிறகு பக்குவம் செய்து சிறிய அளவில் சாப்பிட்டு வந்தால் உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெற முடியும். அல்சர் என்பது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண்ணாகும். இந்த அல்சர் பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கும் அதிக கார உணவுகளை அடிக்கடி உண்பவர்களுக்கும் ஏற்படும். வாரத்திற்கு ஒரு முறை வாழைப்பூவை பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் இந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் குணமாகும். வயிற்றில் இருக்கும் ஜீரண அமிலங்களின் செயல்பாடுகளையும் சீரமைக்கும். மனிதர்கள் அனைவருக்குமே கண் பார்வை என்பது மிகவும் அவசியம். வாழைப்பூவில் வைட்டமின் ஏ சத்து அதிகம் நிறைந்திருக்கிறது. இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கிறது.
மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தையும் மேம்படுத்துகிறது. வாழைப்பூவை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் வாய் துர்நாற்றம் ஏற்படுவது தடுக்கப்படும். பலருக்கு ஊட்டச்சத்து இன்மையால் ஈறுகளில் வீக்கம், இரத்தம் வடிதல், பற்கூச்சம், பற்களில் சொத்தை ஏற்படுவது, வாய் மற்றும் பற்களில் கிருமிகளால் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுகின்றன. இது போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் வாழைப்பூ தீர்க்கிறது. நமக்கு இரத்த சோகை குறைபாடு ஏற்படாமல் இருக்க இரத்தத்தில் இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை அதிகம் இருப்பது அவசியம். இந்த இரத்த சோகை குறைபாடு குழந்தைகள், பருவ வயதினர் போன்றவரிடத்தில் அதிகம் இருக்கிறது. வாரம் ஒரு முறை வாழைப்பூவை பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை பிரச்சனை விரைவாக தீரும். வாழைப்பூவை வாரத்திற்கு 2 முறை சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்துவிடும். பெண்களுக்கு மாதவிடாய் சீராக வருவதற்கும் வயிற்றுவலி பிரச்சனை சரியாவதற்கும் வாழைப்பூவினை சமைத்து அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் ஒரே இடத்தில் தொடர்ந்து அமர்ந்து வேலை செய்பவர்களுக்கும் மூலநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது. மூலம் ஏற்பட்டவர்களுக்கு விரைவில் குணமாக வாழைப்பூ உதவுகிறது. இதில் இருக்கும் சத்துக்கள் மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கி மூலம் காரணமாக ஏற்பட்ட புண்களை வெகு விரைவில் ஆற்றுகிறது. சிலருக்கு மலம் வெளியேறும் போது கூடவே இரத்தமும் சேர்ந்து வெளியேறும். இதனை மருத்துவ உலகம் இரத்த மூலம் என்று பெயர் வைத்து அழைக்கிறது. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வாரம் இருமுறை வாழைப்பூவை உணவில் சேர்த்து வந்தால் இரத்த மூலம் விரைவில் குணமாகும். இன்றைக்கு மனிதகுலத்தை வாட்டும் நோய்களுள் சர்க்கரை நோயும் ஒன்று. இந்த நோய் வந்தவர்கள் வாழைப்பூவை சுத்தம் செய்து சிறிது சிறிதாக நறுக்கி அத்துடன் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு சேர்த்து பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் கணையம் வலுப்பெற்று உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்கச் செய்யும். இதனால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம SHINING STAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.